2.75 சென்ட் லேண்ட் ஏரியா, கிழக்கு பார்த்த மாதிரியான சைட்டு, அழகாக அம்சமாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. மெயின் டோரும் கிழக்கு பார்த்த மாதிரியே இருக்குது. சட்டு புட்டுன்னு வீட்டோட பிளானை பார்த்துடலாமா? ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா ஸ்டைலிஷாக தான் கொடுத்துருக்காங்க. மல்டிபிள் கலரில் பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ட்ரன்ஸ் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா நமக்கு 12க்கு 14 சைஸில் பார்க்கிங் ஏரியா. டைல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸுமே சேம் டைப், கொஞ்சம் ஹார்டஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரியான டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு கிராஸ் மேட்டெல்லாம் போட்டு மேலே வந்துட்டு ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்க்கிங் ஏரியாவுக்கு ஸ்பாட் லைட்ஸ் இருக்குங்க. சீலிங்கில் 2 வாட்டர் சம்பு கொடுத்துருக்காங்க, நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு. கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோருங்க. ஸோ மெயின் டோர் வந்து டீ கூட்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக ஒரு லாவிஷான டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்லா ட்ரெண்டியாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஸோ ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 16க்கு 17 சைஸில் கொடுத்துருக்காங்க. So flooring glazed vitrified tiles கொடுத்துருக்காங்க. தென் ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி நல்லா ஸ்டைலிஷான ஸ்ட்ரிப் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா TV wall unit with storage யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்சோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இந்த டிவி வால் யூனிட் இருக்குங்க. ஸோ சைடில் வுட் பேனலிங் ஒர்க்கு, இதுலேயும் பேனலிங் ஒர்க்கெல்லாம் கொடுத்து செம்மையாக பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் கிச்சன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பொறுத்த வரைக்கும் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாக மாடுலர் கிச்சன் தான். ஸ்டோரேஜ்க்கு உங்களுக்கு கபோர்ட்ஸ் இருக்குது. ஸோ ஓவர் ஹெட் கேபினட்ஸ் இருக்குது. லாஃப்ட் கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நமக்கு ஒரு வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுலேயும் மேலே குட்டியாக ஒரு ஸ்பாட் லைட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு டைனிங் ஏரியா மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெரிய விண்டோ கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. சிங்க்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆர்ஓ வாட்டர் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணணுன்னா அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் தேவையான அளவுக்கு சுவிட்ச் போர்ட்ஸ் இருக்குங்க. ஸோ ஹாலில் டோட்டலாக ஒரு 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹால்லே வந்து அட்டாச்சாக காம்பேக்டாக ஒரு பூஜா யூனிட் இங்கே. இது போதும் இல்லைங்க. நம்ம வந்து நிறைய ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணாமல் சிம்பிளாக வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பூஜா யூனிட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே டோருக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பார்த்த மாதிரியே தான் 2 பெட்ரூமே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளோரிங் வந்து பெட்ரூமுக்கும் ஹாலுக்கும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுங்க ஃப்ளோரிங் டைல்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டு, வார்ட்ரோபு, மேலே லாஃப்ட் கபோர்டு ஒர்க் கொடுத்துட்டாங்க. டோட்டலாக 2 விண்டோவும் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் அப்படியே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிங்க்கு எல்லாமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, வால் டைல்ஸுமே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டைல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் இன்னும் ஃபிட் பண்ணலைங்க. இந்த பெட்ரூமுக்கு அப்படியே அட்ஜசன்ட் சைடில் இன்னொரு பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 10 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் சைஸ் பெட்ரூம், ஒரு காம்பேக்ட் பெட்ரூம் அந்த மாதிரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. ஒரு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. விண்டோஸில் UPVC window fix பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நெட்டெல்லாம் நம்ம வந்ததுக்கப்புறம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. விண்டோலேயே வந்து இந்த மாதிரி நெட் இருக்கிற மாதிரி விண்டோஸ் கொடுத்துட்டாங்க. இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும்தான் ஃபிட் பண்ணணும். மற்றபடி உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக தான் வால் டைல்ஸ் ஆகட்டும், ஃப்ளோர் டைல்ஸ் ஆகட்டும் எல்லாமே நல்லா கலர்ஃபுல்லாக சூஸ் பண்ணியிருக்காங்க. சிம்பிளான 2 BHK independent வில்லாங்க இது. ஏன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு கிட்ஸ் பெட்ரூம், ஒரு பெரிய ஹால், 16க்கு 17 சைஸில் பெரிய ஹாலு. ஸோ கிச்சனுமே நல்ல மாடுலர் கிச்சன், என்னென்ன வேணுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. முக்கியமாக இந்த வீட்டில் வாட்டர் கனெக்ஷன் எடுத்தாச்சு. EB connections already இருக்குங்க, எடுத்தே வச்சுருக்காங்க. வீட்டுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் நடந்து போயிட்டு வர்ற அளவுக்கு இந்த அளவுக்கு ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லாஸ்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு அவுட்டர் டாய்லெட் கம் பாத்ரூம் இருக்குது. பார்க்கிங் ஏரியாவிலேருந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கெலாம் வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்து வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதே ரொம்ப ரேராக இருக்குது. பட் இங்கே வந்து அவுட்டர் ஸ்டேர் கேஸ் தான். மேலே வந்தீங்கன்னா இந்த ஏரியாவோட வியூ அப்படியே பார்த்துக்கோங்க. Full and full residential area தான். எல்லாமே பெரிய பெரிய வீடு ஆகிட்டுருக்கு. பக்கத்தில் நிறைய லேண்ட் இப்போ ப்ரொமோட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ that நல்ல ஏரியா வியூ கிடைக்குங்க. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு இங்கே கல், ஸோ அப்படியே காய போட்டுக்கிறதுக்கான ஆங்கிள் செட்டு கொடுத்துருக்காங்க. தென் ஓவர் ஹெட் டேங்க் நல்ல தண்ணிக்கு தனியாக, உப்பு தண்ணிக்கு தனியாக இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வியூக்காகவே இந்த வீட்டை வாங்கலாங்க. அந்த மாதிரி செம்மையாக இருக்குது. ஈவினிங் டைமெல்லாம் வந்து அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக நல்ல காத்தோட்டமாக சூப்பராக இருக்கும். இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டில் வரீங்கன்னா தொப்பம்பட்டி பிரிவு டிமார்ட்டுக்கு ஆப்போசிட் ரோட்டில் வரலாம். இல்லை ராக்கிபாளையம் பிரிவு இருக்குது. அங்கேருந்து CRPF கேம்புக்கு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து பக்கம். இல்லையா பன்னீர் மடை வந்துட்டிங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு 1.25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா
65 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க.
முக்கியமாக இந்த இடத்துல தான் வந்து இன்றைக்கி கோயம்புத்தூரே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த அவுட்டர் ரிங் ரோடும் வருதுங்க. ஏன்னா நீங்கள் வாங்க போகிற ப்ராப்பர்ட்டிக்கு பக்கத்தில் அடுத்த டெவலப்மெண்ட் என்ன இருக்குது, அப்ரிசியேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல area, full and full residential area. அதுவும் நேரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களே வந்து நெகோஷியேட் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த வீடு விசிட் பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.